கொஞ்சம் இருங்க. ஏன்னா எத்தனை பிரச்சனை இருந்தாலும் யார சொன்னாலும் சொல்லலாம், கூட பிறந்த சகோதரன் சொல்லலாமா? நான் தங்கை மகன், என்னுடைய அக்கா மகன் என்ற பாசத்தாலே அர்ஜுன நீலவன பழங்கி போற சென்று பாசத்தை வாங்கி வருவான் என்று நான் சொல்லிவிட்டேன். ஏன்னா தன்னுடைய அண்ணனே சொல்லும் போது நமக்கு சந்தேகம் வராதா? நம்ம மாமா வச்சுதாங்க, கூட பிறந்த சகோதரன் சொல்றாருல்ல, எப்படிப்பட்டவனே? பெண்ணா சொல்ல வேணாம், பேடி குணம் கொண்டவனா, உரலுக்கு சேலை கட்டிருந்தாலும் ஆனா பெண்ணா கூட அவிழ்த்து பார்க்க ஒரு துர்ச்சம் குணம் படைத்தவன் என்று தன்னுடைய அண்ணன் தர்மர் அண்ணா சொல்கிறார் தம்பி அர்ஜுனனே. உண்மையாலுமே அவர் பெண்ணா சொல்லியிருந்தாங்க. எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஏன் இப்படி நான் புலம்பிட்டு இருப்பதை விட சோதிச்சு பார்த்துடலாம்ல. சோதிப்பதும் சோதனைக்கு ஆளாக்குவதும் என்னை விட எங்க அண்ணன் பலராமண்ண கலை தெரிந்தவர், கைராசிக்காரன் எங்க அண்ணன், தலை சிறந்தவர். எங்க அண்ணன் பலராமனை கூப்பிட்டு இருவரும் சேர்ந்து தெய்வ பக்தியாக செல்கிறானா, பெண்ணை பார்த்து செல்கிறானா, சோதிச்சு பார்க்கிறாமே. சோதிப்பதும் சோதனைக்கு ஆளாக்குவது எங்க அண்ணன் பலராமன் கை சிறந்தவன். அண்ணா பலராமண்ணா இப்படி வாருங்கண்ணா.
ஓ வந்தான் ரமண பிள்ளை வளைய விட்டு வந்தான் ரமண பிள்ளை வளைய விட்டு வாரான் ரமண பிள்ளை. வந்தான் ரமண பிள்ளை வளைய விட்டு வாரான் ரமண பிள்ளை. வந்தான் ரமண பிள்ளை வளைய விட்டு வாரான் ரமண பிள்ளை. பிள்ளை. எங்கடா நாங்க யார் தெரியுமா உங்களுக்கு? ஐயர் வாழ், ஐயர் வாழுங்க, ஐயர் வாழு வாழ நறுக்கியாச்சு. என்னன்னு தெரியல, எங்க கிட்ட கூப்பிட்டுருக்கா கிட்டு பையன். ஏன் ஓ கிட்டு, இல்ல ஓ கிட்டு, கிட்டே நல்லா இருக்கியா கிட்டு?
அண்ணா அண்ணா வாங்கலண்ணா, வாங்கலண்ணா, வாருங்கள் அண்ணா இருக்கிறேன்.
வாங்க. சரி கிட்டு, நலமாக இருக்கிற கிட்டு.
நலமாக இருக்கின்றாயா அண்ணா? உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக
பஞ்சபாண்டவர்கள் இருக்கிறார்களா?
பஞ்ச வேண்டாம்?
என் இடம் இல்லாமையா?
இல்லை, பஞ்சவாண்ட, ஓ பஞ்சபாண்டவர்கள்.
பஞ்சபாண்டவர்கள் நால்வரில் நடுப்பிறந்தவன்
யாரு?
அர்ஜுனன் என்று சொல்லக்கூடியவன்.
அர்ஜுனன். சரி,
அர்ஜுனாகப்பட்டவன் எப்படிப்பட்டவன்? அவன் எதற்காக தெரியும் தெரியுமா?
எப்படிப்பட்டவன்?
நீலவனா பழங்கிப்பாறை சென்று கொடுக்கிறார்.
சரி.
நீலவனா பழங்கிப்பாறை செல்வதாக இருந்தால் தெய்வத்தை பார்க்க வேண்டும் என்றால் பக்தியாக செல்ல வேண்டும், சக்தியாக செல்ல வேண்டும். அர்ஜுன் எப்படிப்பட்டவன்?
எப்படிப்பட்டவன்?
ஆத்து மணலை கூட எண்ணி விடலாம், அர்ஜுன மனைவிமார்களை எண்ண முடியாது என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட பெண்ணாசை பிடித்தவன். ஆகையால் பெண்ணாசையோட செல்கிறானா, பெண்ணாசை வெறுத்து செல்லணும்னா சோதிச்சு பார்க்கணும். அதுக்குதான் உங்களை அழைத்தேன்.
அதற்காக சோதிச்சு பார்க்க வேண்டும்.
ஆமாண்ணா, எதிர்க்கிட்டு
சரி கிட்ட அதெல்லாம் இருக்கட்டும். இது மட்டும் நல்லா தெரியல.
சரி.
இதை வீடு கட்டு, நல்லா வீடா கட்டுனேன்.
அம்மா பங்கு பிடிச்சா ரெண்டு அண்ணன் தம்பிக்கு சேர வேண்டிய பாகங்களை சரிமுறையா பிரிச்சு கொடுத்தேன்.
பங்கு மிச்சம் இல்ல, கோவிச்சதெல்லாம் கிடையாது.
அதுல என்ன குறை வச்சிடும் உங்களுக்கு? ஆமா, நல்ல வீடு.
நீ வந்து நல்ல வீடா வச்சுக்கிட்ட, உனக்கு நல்ல வீடு, எனக்கு ஓட்ட வீடு கட்டி கொடுத்து மழை வந்தா தொடுன்னு ஒழுகுது சைட்ல.
சரி அண்ணா, ஓட்ட வீடு நான் நல்ல வீடு வச்சுட்டேன். உனக்கு ஓட்ட வீடு கொடுக்குறேன் இல்லைங்கண்ணா.
உனக்கு எவ்வளவு வஞ்சனம், உனக்கு எவ்வளவு வஞ்சனம்.
நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க புஜபல படித்தவர், காலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் செய்யக்கூடியவர் தாங்கள். ஆகையால் ஒரு வீடுன்னு இருந்தால் சூரிய ஒளி அங்க பட வேண்டும்.
கண்டிப்பா.
சூரிய ஒளி பட்டால்தான் சுகமாக அங்க வாழ்வார்கள்.
வாழ்வார்கள்.
அப்படி இருக்கும் போது ஜன்னல் வைத்திருக்கின்றது. அது ஓட்ட வீடு இல்லை, கிராணி என்பார்கள், ஜன்னல் என்பார்கள்.
ஜன்னல் வைத்தது.
ஆலயமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, ஒரு ஒளி படணும், சூரிய ஒளி. அதற்காகத்தான் ஜன்னல் வைத்திருக்கேன். அது ஓட்ட வீடு இல்லைன்னா சரி சரி
ஜன்னல் வைத்து சரி வீடு அதே போயிட்டு போகுது. மாடுதான் வாங்கி கொடுத்தியே, நீ நல்ல மாட்டை வாங்கிட்டு எனக்கு ஓட்ட மாடை வாங்கி கொடுத்து நடுவுல தொர்ன்னு ஒண்ணு கடிக்குது.
ஓட்ட மேடம் நீங்க என்ன சொன்னீங்க? விவசாயி ஏறு உழவுன்னு சொன்னீங்க. உனக்கு நான் காலமாடி கொடுத்தேன்.
காலை
நான் தயிர் மோர் வெண்ணெய் சாப்பிடக்கூடியவன். நான் பசுமாடு வைத்துக் கொண்டேன்.
அதுக்காகதான் கிட்ட கொழு கொழு கொழுன்னு இருக்கிறான்.
ஆமா, இருக்கிறேன். காளை மாடு என்றால் நடுவுல தானே நீர் விடு.
ஓ நடுவுலதான் ஓ அங்க நடுமாடு.
அதை போய் ஓட்ட மாடுன்னு சொல்றீங்களே. பசு மாடுனா பின்னாடிதான் நீர் விடும்.
ஆமா ஆமா, சரி சரி கிட்ட போட்டு இப்ப நான் ஏலத்தை சொல்றேன்னா நான் ஒத்தையமா சொல்லணுமா?
சரி, ஒத்தியமா சொல்லுமா, உனக்கு சிசி வேணுங்கிறியா?
எனக்கு ஒரு சிசிய, எந்த வேலையும் சிசி தான் செய்ய முடியும்.
சிசி வேணும்.
ஆமா.
சிசின்னு அனுப்பி வைக்கிறேன். உன்னை எதற்காக இருக்கிறா? மாமியால ஜெயிப்பதற்கு மாசி கடை வாங்க போறோம். அந்த முச்சந்தி உட்கார்ந்து இருக்கணும்.
அந்த முச்சந்தியில மாமியாரை செய்வதற்காக
ஆமா, மாசி கடை வாங்க போறோம்னு சொல்லி அந்த முச்சந்தி இருக்கு பத்தியா?
முச்சந்தி.
அந்த முச்சந்தியில நீ உட்கார்ந்து இருக்கணும்.
சரி.
அப்பழியாகத்தான் அர்ஜுனன் வருவா.
ஓ அந்த வழியா வருவான்.
நான் எதிராளி வீரர்களுக்காக ஈசன் வாங்க போறேன்னா வழியாக வருவா.
சரி.
அவன் பெண்ணாசோடு செல்கிறானா, பெண்ணாசை வெறுத்து செல்கிறானா என்று சோதிச்சு பார்க்க நீ. அதற்காகத்தான் உன்னை.
நானும் என் சிசியனும் நாங்கள் ரெண்டு பேரும் யாகம் வளர்க்க வேண்டும்.
ஆமாண்ணா, யார் உலகங்கள்?
சரி.
ஏன்னா இவ்வளவு சொல்லி போட்டு நான் மட்டும் கண்டுபிடிப்பனா? நானும் சோதித்து பார்க்க வேண்டும்னா நான் பெண்ணாக மாற போறேன், பொம்பளையா மாற போறேன்.
எப்படி? ஐயோ, எப்ப மாறுவ?
இப்ப மாற போற பாரு. இப்ப அவதான் எடுக்க போற பொம்பளையா.
ஏ சீக்கிரம் சீக்கிரம் வர.
சீக்கிரமா இருக்குமா?
எப்ப பொம்பளையா வரவிட ரொம்ப அவமா இருக்கு.
அப்படியா? உடனே சென்று நானும் அவதார கிருஷ்ண மோகனை பெண்ணாக எடுத்து நான் அன்னவிடத்தில் நான் வசப்படுத்த போல சந்தோஷமாக பேசுவேன். அதற்கு பக்தியோட சொல்கிறேனா, பக்தி வெறுத்து சொல்கிறா, சோதிச்சு பார்க்க வேண்டும்.
அப்படியா?
நான் எதிர்பார்க்கட்டுமா? ஒரு பெண் அவதாரம் எடுத்துட்டு வரட்டுமா?
அவதாரத்தை சீக்கிரமா.
கிட்ட மலான்னு பொம்பளை வேஷம் சார்களே ஆகுது.
எங்க சிசியரை கூப்பிட பாருங்க. எங்க சிசிய அழகுனா அழகு, அம்புட்டு அழகுங்க. ஆமா, எங்க தோழர் இருந்து உட்காருங்க, மணி விழுந்து போச்சு. எங்க சிசிய வரா பாருங்க. ஓ சிசியோ,
ஆ குருவே, ஆ வாங்க.
இப்படி வாங்க வாங்க.
ஏய் வாங்கி பாரு டேய். ஆ.
பட்ட பட்ட ராமகாரன்
பட்ட பட்ட ராமகாரனா குட்டி மாணிக்கோ வந்து வந்து பிச்சைக்காரனா குட்டி மாணிக்கோ.
ஏய் கூத்த நல்லா இருக்கிறாங்க, நல்லமா இருக்கிறாங்கய்யா.
எப்படி சொல்ற தமிழ் வர?
ஏய் சீட்டு கட்டுனேன்.
பட்ட பட்ட ராமகாரனா குட்டி மாணிக்கோ பத்து விட்டு பிச்சைக்காரனா குட்டி மாணிக்கோ.
பட்ட பட்ட ராமகாரனா குட்டி மாணிக்கம் பத்து சகரனா குட்டி மாணிக்கம்
சின்ன சின்ன தோட்ட சின்ன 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 தோட்ட சின்ன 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 ராமகாரனா குட்டி மாணிக்கோ சின்ன விட்டு பிச்சைக்காரனா குட்டி மாணிக்கோ.
குட்டி மாணிக்கம்.
குண்டு குண்டு தோட்ட குண்டு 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 தோட்ட குண்டு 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 ராமகாரனா குட்டி மாணிக்கோ குத்தி விட்டு பிச்சைக்காரனா குட்டி மாணிக்கோ.
குட்டி மாணிக்கம் குட்டி மாணிக்கம்
வீரமண பிள்ளை பழைய விட்டு வாரான் வீரமண பிள்ளை.
வீரமண புள்ளை பழைய விட்டு வாரான் வீரமண புள்ளை.
குளிச்சு தலைமுறைக்கு குண்டியில போட்டு வச்சு
இதுல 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 குண்டிலையா?
2 கிலோ வேணும்.
குண்டியில போட்டு வைக்கிறதா சிசியா?
ஆமா,
அப்படி இல்ல,
குங்குமம் பொச்சு வைக்கிறதா சொன்னேன், அதுதான் சொன்னேன்.
அதத்தான் சொன்னியா? எங்க சிசியாக்கு நான் கொஞ்சம் முன்ன யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க.
குளிச்சு தலை முழுகி குங்குமம் போட்டு வச்சு வீரமண பிள்ளை பழைய விட்டு வாரான் வீரமண பிள்ளை. அம்மன பிள்ளை இவர் அம்மன பிள்ளை. குருவே குருவே வாங்கள் குருவே வாங்கள் குருவே.
சிசியா எப்படி இருக்கீங்க? வாங்க குருவேவா.
வாங்கல் வடக்கு இருக்குது.
ஐயோ, எத்தனை நாளா இப்படி ஏங்கி கிடந்தீங்களோ தெரியல சிசியா.
ஓ ஏக்கர் ஏன் குருவே ஏக்கர் லக்கி தங்கடி.
அட்டியா சிசியா, எப்ப எத்தனை நாளா ஏங்கி போயிருந்த?
ஏன் குருவே என்னை ஏன் கூப்பிட்ட?
பூ முட்டையும் இல்ல, குஞ்சு கொடுத்த முட்டையும் இல்ல, அதான் ஓர முச்சந்தி.
ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா ஒரு டீ தட்டுமா? சார்ஜில் வந்து ஒரு டீ தட்டுமா?
அதான் தெரியும் முச்சந்தி பாதை.
உச்சந்தி பாதியா அங்க செஞ்சு
அங்க சென்று முச்சந்தில உட்கார்ந்து யாகம் கொட்டா வளர்த்த வேண்டும், யாகம் வளர்த்த வேண்டும்.
உச்சந்தி உக்காந்து ஓ ஞானம் வளர்க்கணுமா? ஐயா எல்லாம் தரதப்பாடா தின்னு போட்டு வச்சிருப்பாங்க.
ஆமா, யார் வளர்க்கறது?
எப்ப குருவா போய் வளர்க்கறத? ஸ்ரீரங்கா கடுப்புட்டாயா வந்து ஒரு டீ தட்டு.
கடுப்பு உண்டாயிருந்து சொல்லுங்க.
அதைத்தானே குருவை சொல்லிட்டு இருக்கேன்.
அதைத்தான் சொன்னீங்க, அதைத்தான் சொன்னீங்க.
அதனால ஏன் குருவை வளர்க்கணும்னு சொன்னீங்களே, ஏன் வளர்க்கணும்?
யார் வளர்த்தணும்? மாமியாரை செருப்பாக மாசப்பத கை வாங்குவதற்கு.
உங்க மாமியாவா எங்க மாமியாவா?
யார் மாமியார் வேலையா இருந்துக்கலாம்.
எங்க மாமியார் பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
உங்க மாமியார் பேர் என்ன?
அதான் மக்கள் தொட்டாதீங்க சிசியா, நீங்க வேற.
உங்க மாமியார் பேர் என்ன குருவே?
அதனால யார் கொண்டு வளர்த்த வேணும்? நான் ஒவ்வொன்றா சொல்லுவேனா?
குருவே, ஏக வளர்க்கிறதா ரைட்டு. நம்ம எதுக்காக வளர்க்கிறோம்?
எதற்காக வளர்க்கிறோம்னா,
யார் இந்த வழியில போறா?
இங்க எந்த வழியாவா அர்ஜுனா போறான்.
ஓ அரசுனன்
அரசுனா கிடையாது, அர்ஜுனன்.
அரசுனன்.
ஆ
அவன் பெண்ணாசை உள்ளவனா இல்லையா என்று சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கிட்ட சொல்லியிருக்கான்.
ஆ குருவே, குருவே, நீங்க திட்டு இல்லாம கொஞ்சம் போது நீங்க இப்படி பீச்சிட்டு இருக்க கூடாது.
பீச்செல்லாம் கிடையாது, பேசிட்டு இருக்கிறேன்.
அதுக்கு வந்து பொம்பளை பூச்சை நோக்கு தெரியுமா தெரியாதா?
அதைத்தானே சோதிச்சு பார்க்க வேண்டும்.
ஓ, வேண பண்ணணுமா?
வேணா வேணா பண்ண சோதனை பண்ண வேண்டும்.
சோதனை பண்ணணுமா? அதுக்கு வந்து மானம் வேணுமா? மானா அட பூஜை சாமா,
மானமா? ஐயோ ஐயோ, அதெல்லாம் கிடையாது சார்.
பூஜா சாமா,
பூஜை சாமான் கிடையாது.
பூஜை உள்ள
அதுக்கு பூஜை சாமான்.
பூஜை சாமா என்னென்ன வேணும் குருவே?
ஒன்னா சொல்றேன்.
ஒண்ணு சொல்லுங்க.
அத்தி குச்சி, ஆலங்குச்சி, உங்க குச்சி, பழைய பருத்து குச்சி, புளிய புடிச்ச குச்சி.
சி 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 சி.
ஒரு ஒரு
என்ன சீ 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 சீனே வருது?
நீங்களே சொன்னீங்க.
ஐயோ, நான் சொல்ற மாதிரி முதல்ல சொல்லுவாங்களா? அத்தி குச்சி, ஆலங்குச்சி, உங்க குச்சி, புளிய புடிச்ச குச்சி, புளிய புடிச்சு.
சி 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 சி.
எனக்கும் உன்னோட சேர்ந்து எனக்கும் உலகம் சிசியா.
எப்ப குருவே உங்களுக்கு வந்துச்சு?
எப்போ உங்க கூட சேர்ந்தா அன்னையிலிருந்து எனக்கு வாய உலகம் சிசியா. சரி,
ஓய்
குருக்கு பிடிச்சிருச்சு.
புளிச்ச புளிச்ச குச்சி, அத்தி குச்சி,
குச்சி அத்தி குச்சி, ஆளுங்குச்சி, புங்குச்சி, புளியங்குச்சி, பழைய பழுத்து குச்சி, புதிய
ஆலங்குச்சி, உங்க குச்சி, புளிய குச்சி, பழைய பருத்தி குச்சி, முழுங்கிரு முழுங்கிரு, புளிச்ச குச்சி.
புளிச்ச குச்சி. குச்சி கொண்டு வரணுமா?
குச்சி
சரி குருவே, கொண்டு வரேன். போய் கொண்டு வரேன்.
சீக்கிரமா போகும்போது வேகமா போவசியா, வரும்போது மெல்ல எங்க சிசிய சொல்ல பாருங்க.
கொண்டு வரேன்.
எங்க சிசிய என்ன சாதாரண பட்டாளுங்களா? சொன்னா சொன்ன வேலை செஞ்சிருவானுங்க.
ஐயோ, நல்லாவே செய்வார்.
ஐயோ, நல்லாவே எந்த வேலை சொல்றோமோ சரியா செஞ்சிருவார்.
ஆமா ஆமா.
இப்ப வருவா பாருங்க.
குருவே, இந்த குருவே, நீங்க சொன்னீங்கல்ல, அதுதான் குருவே சொல்றேன்.
ஓய், என்னது நான் சொன்னேன்? அது சொல்லுங்க.
இது வந்து அத்தி குச்சி, ஆலங்குச்சி, இது வந்து புங்கங்குச்சி, இது வந்து புளியங்குச்சி, இது பழைய படுத்து குச்சி, இது புதிய
அத்தி குச்சி, ஆலங்குச்சி, உங்கங்குச்சி, புளியங்குச்சி, பழைய படுத்துச்சா புளிச்ச புளிச்ச குச்சி.
புளிச்ச குச்சி. இது வந்து 6 வருஷத்துக்கு சேகது சேகர குச்சி.
சேவர் குச்சி,
இது ஜால வச்சுக்கிறதுல சேகரு அந்த குச்சி.
அந்த குச்சி,
இது வந்து பூச்சி, இது யானை குச்சி,
உன் குச்சி எடுத்தா புழு
மிருதங்கார குச்சி,
இது வந்து இதுதான் சீரங்க குச்சி.
புழுதான் இருக்கு.
அப்படியே பச்சை சோடா.
இந்த ஆளுங்க சாதாரண ஆளா?
அதானே. சரி சரி சரியா, அத்தி குச்சி கொண்டாந்தா எல்லாம் கொண்டாந்தாச்சு.
அப்படியே பத்து வை.
இந்தாங்க கொண்டு வந்தாச்சு.
இதுக்கு மேல அப்படியா?
உக்காந்து குருவே.
தேங்காய் பழம் சிசி எந்திரி.
ஏன் குருவே? ஏன் குருவே?
தேங்காய் பழம் பூஜை கொண்டு வரணும்ல?
ஓ, ஏங்காய பழமா?
ஏன் உன் கையில கிடையாது தேங்காய்.
உன் கையில பழம் வச்சு அப்படியே எப்படித்தான் இருக்குங்கிற.
ஏங்கா?
ஒவ்வொன்னா சொல்லுவேன்.
சரி குருவே, எடுத்து குருவே.
தேங்காய் போய் எடுத்துக்கோ. சிசிய ரொம்ப அவசரப்படுறான், ஏன் வளர்த்துறது.
குருவே, குருவே,
ஓய்.
என்ன அறமுடியா வந்து?
எப்படி இருந்தாலும் இங்க கொண்டு தொம்முன்னு போட்டு உதைக்க போறோம். அங்கேயே உள்ள வச்சு
அப்படியா? சரி, தேங்காய் கொண்டாந்தாச்சு.
அதை மூடி துண்ணுட்டேன் துண்ணுட்டேன்.
அதை மூடி பசிக்கிட்டு தின்னுட்டேன். சரி சரி. அடுத்தது பழம், வாழைப்பழம்.
பூம்பழமா?
பூம்பழமா?
இல்ல பூம்பழமா?
பூம்பழம்.
பூம்பழம் அப்படி சொல்லுங்க.
சவரி எப்படி அப்படி செய்யுங்க.
ஆமா, பூம்பழம் சீக்கிரமா கொண்டு வா சிசியா. கிறகமே, இது என்ன வந்துட்டு வந்துட்டு உள்ளே போகுது. சிசியா என்ன பண்ற?
ஆமா, பெரிய சுமையா இருக்க மாட்டேங்குது.
ஓ, அதனால கையில கொண்ட முடியாம தலைமையில வச்சு கொண்டாரியா?
அதானே.
என்ன பாலப்பழம் கொண்டு சொன்னா வாயில போட்டு. சிசியா, இங்க அப்படியே ஒரு பாட்டு பாடு பார்க்கலாம். அப்படியே ஒரு பாட்டு பாடு. என்ன திக்கிற? இதா ஐயோ, இறங்கல வேணாம். முழுங்கிது அது துப்பு கிழகத்தை.
குருவே, பழம் கேட்டீங்க, பழம்.
ஐயோ, எனக்கு வேணாம் வேணாம் சாமி, எனக்கெல்லாம் வேணாம்.
ஏன் குருவே
பழம் திங்கிற ஆசையே விட்டு போயிட மாட்டேங்குது.
உங்களுக்கு பழம் வேண்டாம்னு நான் என்ன பண்றது?
இந்த அவர் தாளக்கார கொடுங்க,
ஆளுங்கால வேண்டாம், வெளியேட்டு போய் கிடப்பேன்.
அவரை பசிக்கிறது கிடக்கிறார். கிரகத்தை பழத்திங்கிற ஆசையே விட்டு போயிட மாட்டேங்குது. கிரக கிரக. எங்க அந்த குச்சியை கொடுங்க, அப்படியே கிண்டி விட்டுற கல் கட்டு. ஐயோ, மறுபடியும்
கட்சி கசுமாடுறாங்க,
அவருக்கு மாமா கூத்துக்க பசிக்க மாட்டேங்குது.
அவளுக்கு வேண்டாமா?
காலையில இதுதான் நினைக்கிறேன்.
அவளுக்கு இது கொடுத்தாங்கன்னா கொண்டு போய்
மாமா நல்லா தெரிஞ்சுக்கிட்ட, காலையில இதுதான்.
குருவே,
காலையில பீன வேணுமா வேணாமா?
இது கொடுத்தான்னு வச்சுக்க, அவளை கொண்டு போய் மெடிக்கல் காலேஜில் விட்டு 8 முளை வேட்டி 5 கிலோ அரிசி 500 ரூபா பணம்.
சரி சரி. ஐயோ, அது முழுங்க ஐயோ பழந்திங்கிற ஆசையே விட்டு போயிட மாட்டேங்குதோட.
ஐயோ சாமி சாமி, ஐயோ வேணாம், ஐயோ சாமி,
ஐயோ சிசியா முழுங்க அது தின்னு
ஐயோ சித்த, ஐயோ
போட்டு விட்டுரு சிசியா வாய்க்குள்ள.
அம்பி நீ துண்டுறியா? உனக்கு வேண்டாமா? உங்களுக்கு வேண்டாமா?
சாமி சாமி. கிரகத்தை சரி, காலங்காத்தால இந்த கன்றாதையும் கண்ணு பாக்குற மாதிரி.
7 7 சம்பத்துக்கு வாழைப்பழமே திங்க முடியாது.
வாழைப்பழம் திங்கிற ஆசையை வந்தாலே இது மாதிரிதான் நினப்பு வரும்.
அந்த யூடியூப்காரர் கூட
என்ன முழுங்கிட்டாரா என்ன பண்றாரு இல்லையே. கிரக கிரக
என்னதான் பண்றாங்க?
இந்த 3 வாட்டி ஆட்டி ஆட்டி வெளியே துப்பி.
சரிங்க சரிங்க,
ஏய்
பழம் வச்சாச்சு.
பழம் வச்சாச்சு, அண்ணு வச்சாச்சு, வாழன்னு வச்சாச்சு,
கூடா அண்ணன் வச்சாச்சா? வச்சாச்சு வாழைப்பழம். இப்ப சூடம் சூடம் வேணும்.
கூடம்
கூடம்னா கிடையாது, சூடம்.
கூடம்.
ஆ ஆ
கட்ட மட்டும் கேடிக்க மத்தி கிடைக்க
சரி, அச்சா அச்சா. தீக்குச்சி.
ஓ
தீக்குச்சியா?
மத்தி கிடைக்க கேட்டு செல்ல கிடைக்கிறாரு.
தீப்பெட்டி.
பொட்டி பொட்டி தீ பொட்டி
ஏத்தி பெட்டி அங்க பாரு பந்தம்.
தீப்பெட்டி.
அடே அங்க பந்தம் இருக்கு பாரு, எடுத்து கொடு. சின்ன பந்தம் இருக்கு பாரு, அவனை வச்சனே எங்கனே படல ஒட்டி பாரு. படல பக்கத்துல இங்கனே வச்சனே பின்னாடி. இப்பதாங்க வச்சேன், இப்பதான். ஏ அவர் அந்த அவரை வச்சிருக்காரு அவர்.
குருவே குருவே பொட்டி குருவே,
யா,
அட அத
இது என்னது?
நீங்க என்ன கேட்டீங்க?
கொடுமையா
பொட்டி.
தீ தொட்டி தானே கேட்டீங்க.
தீ தொட்டியா?
அண்ணா,
யோ, தீ பெட்டி.
அதுதாங்க இது.
பெட்டி இருக்குது, தீய காணாமே, அது உள்ள குச்சி இருக்கும்ல.
ஓ தீங்குச்சியா? அப்படி சொல்லு குருவே, நாய் பீத்துன்னு மாதிரி.
நாயி எங்க சிசி எது சொன்னாலுமே இடையமாவே செய்யற. தீ குச்சி கொண்டாந்தா தீ பெட்டியை தூக்கிடுறான் பாருங்க. தீய குச்சி கொண்டா சிசியா. ஐயோ, எது சொன்னாலும் சரியா செய்யறானே.
ஆமா,
இப்ப பாருங்க, வருவான் பாருங்க, குச்சியோட வருவான் பாருங்க, தீ குச்சியோட.
மத்திய எழுப்பி மத்திய எழுப்பி
எல்லாம் தூங்குறவங்க எதிர்த்துக்காங்க.
குருவே இந்த குருவே, நீ என்ன கேட்ட?
ஓய், ஐயோ, இது என்னது? ஐயோ, தீ குச்சி கேட்டேன்.
குருவே
அதான் தீயே குச்சி.
இப்படி தூக்கி எப்படி
ஹலோ ஹலோ, அப்படியே தூங்குறவங்க எல்லாம் எந்திரிச்சுக்காங்க.
குச்சியோட வந்தாரு.
வர நெருப்பு கொண்டு வர்றாங்க, மேல போட்டு விட்டுருவாங்க. தீயே குச்சி.
குருவே
ஏய் நெருப்பு வேற கீழே உழகுது பாரு.
என்ன கேட்டீங்க?
தீ குச்சி. ஐயோ,
இல்லையா இல்லையா? நீங்க பார்த்து கோமண மந்திரத்தை போனா என்ன பண்ணுறது?
இல்ல இல்ல, தீ குச்சி கேட்டேன். அங்க வா.
அட மத்தி எத்த இறக்குற இடத்துக்கு போங்க.
ஐயோ சிசியா, நீங்க வந்து வச்சு விட்றத மத்தியில கும்பல.
ஐயோ
சிசியா சொன்னா சொன்ன வேலையை சரியா செஞ்சிருவான்னு தெரியும். சிசியா கொண்டா, உங்கள்ட்ட தீ குச்சி தானே கேட்டேன்.
தீ குச்சி தானே கொண்டு வந்த?
ஆமா.
ஏ ஸ்ரீரங்கா, ஏ ஸ்ரீரங்கா, ஏ ஸ்ரீரங்கா, ஏய் என் குருவே என்ன கேட்டாரு?
ஏய் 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 தீயே குச்சி.
தீ குச்சி தானே கேட்டேன்.
ஆமா
தீ தானே,
என்ன
மேல பொசி கொட்டாது அப்படியே.
குச்சி தானே, உனக்கு தெரியுமில்ல?
ஆமா ஆமா, எனக்கு தெரியும், அவனுக்கு தெரியலையே.
கீழே கீழே விழுகுது.
அங்க கொட்டுறா, இங்க ஒழுகுதுடா.
கீழே.
அட இங்க ஒழுகுதுடா.
குருவே குருவே,
ஒழுகுது மாமா, ஒழுகுது.
இதுக்கு தாண்டா
இது வந்து அவிக்கணுமில்ல
ஆமா.
சொன்னேன், இது வேண்டான்னு.
குருவே, இது வேணுமா வேண்டாமா?
ஓய், அது வேணாம், அப்படி வச்சு அதே போதும்.
உயர மேல விழுக போகுதுடா. அத நெருப்பு அவங்க.
ஒரு மேல வந்துட போதும்.
சரி, வீட்டுக்கார தொலைச்சு.
அவர் மண்டையை பொசிக்கி விட்டுறது அங்கிட்டு போட்டா சிசியா.
இங்கிட்டு போதும், இதுலயே ஆச்சிடலாமா?
இதுவே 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 போதும். ஆமா,
ஓம் சூத்திர பச்சல பச்சல கச்சல மச்சலை.
என்னது
அது அங்கேயே வைக்குவேன்.
போதும், ஒண்ணு போதும்.
ஒரு நாளைக்கு போகுது.
ஒண்ணுல இருந்தாலும் நம்ம ஒரு மாசத்துக்கு வேலை பார்க்கலாம்.
ஓ நமச்சிவாய நமக,
ஓம் சிவாய நமக,
ஓ நமச்சிவாய நமக,
ஓம் சிவாய நமக.
ஓ அம்மானை போற்றி,
அம்மாவை போட்டு, நீ அம்மாவை போட்டுன்னு சொன்ன,
அம்மானை போற்றி, அம்மாளை சிவனுக்கு மாலை போற்றி,
ஆறு போட்டா ஓ சிவபெருமான் மாலை போட்டு, மாலை போட்டு
மாலை போற்றி, ஓ அக்காலை போற்றி.
அக்கா மேல ஏறி
மனுஷனா முதல்ல என்ன அக்கால ஓட்டுறீங்கிற?
ஏன் குருவே நீதான் அக்கா மேல ஏறின்னு சொன்ன.
அக்கா மேல ஏறியல, அக்காலை மேல ஏறி ஏறி ஓம் அக்காலை போற்றி.
ஏறி ஓ புதுக்கை ஆட்டி, புதுக்கை ஆட்டி,
செம்பு உடுக்கை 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 ஆட்டி
ஓம் பொந்திக்காரி நமக.
பாசிபன் கம்போ தானும் பாதம் சீருடன் வடக்கை நோக்கி சங்கரன் தன்னை காண தனஞ்சயன் வருகிறேனே.
எனக்கு
தனஞ்சயன் வருகின்றானே.
சடமுடியும் தான் சடமுடியும் தான் தரித்து அரகர சிவசம்பு மகாதேவா நான் சன்னியாசி போடுவான் கொண்டு தான் பூமி தன்னை பார்த்த கண்ணால் அரகர சிவசம்பு மகாதேவா நான் பின்திரும்பி வராமலே. பூமி தன்னை பார்த்த கண்ணால் அரகர சிவசம்பு மகாதேவா பின்திரும்பி வராமலே. இந்த தொங்கும் தோரடி கம்பம் தன்னை அரகர சிவசம்பு மகாதேவா தோளினிலே தான் சுமந்து. தான் பூமி தன்னை பார்த்த கண்ணால் பின்திரும்பி பாராமலே
பூமிதனை
இந்த பொண்ணு போறாங்கி கும்பம் தன்னை அரகரா தோளினிலே நான் சுமந்து நீலவனோ தன்னை தேடி விசையம் வழி நடந்து நீலவனோ தன்னை தேடி விசையம் வழி நடந்து.
குருவே தவம் போச்சே, தவம் போச்சே, தவம் போச்சே. குருவே, குருவே, அத்து குச்சி கொண்டு வந்து, பூங்க குச்சி கொண்டு வந்து, பழைய படத்து குச்சி கொண்டு வந்து, புதிய புழுது குச்சி கொண்டு வந்து ஏன் குதிரை வந்துடும்?
தவம் போச்சு, தவம் போச்சு, தவம் போச்சு.
தவம் போச்சா? குருவே, சூட்டுவார் தவத்தை கொடுத்தார்.
ஏய், என்னடா சொல்றீங்க?
அது மட்டும் இல்லாம காலவாரி முளத்துல அடிக்கிறார். இவரு சாமானத்துல வெல்லலாமா?
சாமானத்துல விட வேணாம், சாமானத்துல விட வேணாமா?
ஆமா, இல்லைன்னா என் குருவுக்கு அதுல போதுங்கள்.
கொடுத்தா தவத்தை கொடுங்க.
சாமி, தாங்கள் யார்? எதற்காக என்னை வழிமறித்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
நான் தான் கருப்பு மயிறு, என் குருவு நரைச்ச மயிறு.
ஆமா, அவரு விரச்ச மயிர்.
என்னது, ஐயர்மார்களா? எதற்காக என்னை வழிமறித்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
எங்களுக்கு மாமியாருக்கு தையுங்க சந்தை.
ஐயா, சரி
எங்க மாமியார் காடு பள்ளக்காடு, எங்க காடு மேத்தாங்காடு, நடுவுல ஒரு வரப்பு உண்டுங்க,
சரி சரி,
வரப்பு வரப்பு உண்டு உண்டு.
வரப்பு உண்டு. அந்த வரப்புல சுந்தரி ஓட்டை போட்டு என் காட்டுல இருந்த தண்ணியில எங்க மாமியா காட்டுக்கு சொல்லுன்னு போகுது. எங்க மாமியா வயிறு, மருமகனே உன் தண்ணி ஏன் இதுல வரலாமா,
எதுல?
என் காட்டுக்குள்ள வரலாமா அப்படின்னு எங்க மாமியா வைக்குதுங்க. நாங்களே கத்திரிக்காய், கொய்யாக்காய், வேலைக்காய், சீத்தக்காய், புடலங்காய் எல்லா காயும் விட்டு கடைசியில வெண்டைக்காயில வள வள வளன்னு எடுத்துக்கிட்டு கிடக்குதுங்க. மாமியாரை ஜெயிக்கணும், மாசிக்கணும் வாங்கணும்னு சொல்லி ஏன் கூத்துல வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா சாமி, நானோ அந்த நீலவனம் பழங்கிப்பாறை செல்ல வேண்டும், தவம் புரிய வேண்டும்.
எங்களுக்கு தவத்தை கொடுங்க.
அந்த ஈசனின் இடதுகரத்தால் இருக்கக்கூடிய பாசுபதம் என்னும் அஸ்திரத்தை பெறுவதற்காக பூமி தன்னை பார்த்த கண்ணால் பின் திரும்பி பாராமல் வந்து கொண்டிருந்த காரணத்தினால் தாங்கள் தவம் செய்ததை அறியாமல் விதித்து விட்டேன். என்னை மன்னித்தருள வேண்டும் சாமி.
ஐயோ ஐயோ ஐயோ, அப்படி எல்லாம் மன்னிக்க
அதெல்லாம் படிக்க முடியாது.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
கொடுத்தா தவத்தை கொடுங்க, என் குருவுக்கு அதுல போதுங்க இல்லைங்களா?
ஆமா, எதுல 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 கூடவே கூட்டிட்டு போங்கன்னு சொல்றேன். அதுல
அதுதான் குருவே சொல்றேன்.
அப்படியா?
பீடி வாங்க குருவே, பீடி வாங்க.
தாங்களும் என்னுடன் தவத்திற்கு வருகிறீர்களா?
பீடி எல்லாம் வாங்கல.
ஆமா,
என்னுடன் தவத்திற்கு வருவதாக இருந்தால் நான் கூறுவதை கேட்க வேண்டும்.
இருந்தால் ஏங்க இங்கிருந்து ஈஸ்வரத்து போய் பாசி பயிர வாங்கலாமா?
வாசிப்பைரா
வெள்ளி
ஈசனத்தமில்லை.
நீலவனம் பழங்கிப்பாறை செல்ல வேண்டும்.
ஓஹோ, சரி சரி.
ஈஸ்வரனை காண்பதற்காக.
நீங்க எதுக்காக போறீங்க?
என்னுடைய எதிரியை வெல்ல வேண்டும். கர்ணன் வைத்திருக்கக்கூடிய நாகபாச கடையை வெல்ல வேண்டும். அந்த நாகபாச கடையை வென்றால்தான் என்னுடைய அஸ்தினாபுரத்தை என்னுடைய அண்ணனாகிய தர்மபூபதிக்கு மீண்டும் முடிசூட்டி ஆட்சி புரிய முடியும். அதற்காக அந்த நீலவனம் பழங்கிப்பாறை தவம் புரிவதற்காக சென்று கொண்டிருக்கிறேன். தாங்கள் என்னுடன் வருவதாக இருந்தால் நான் கூறுவதை கேட்க வேண்டும்.
இருந்தால் நாங்க எப்படி எப்படி செல்லணும்?
எப்படி என்றால், எப்படி செல்ல வேண்டும் என்றால், சடமுடி தரித்து சன்னியாசி ரூபத்தோடு எப்படி அந்த நான்கு ஆசைகளை வெறுத்துவிட்டு செல்ல வேண்டும்.
சிறப்பு ரூபத்தோடு எப்படி?
எப்படிப்பட்ட ஆசை என்றால், மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை ஆகிய இந்த நான்கு ஆசைகளையும் விடுத்துவிட்டு வர வேண்டும்.
என்ன ஆசை? நாங்க சை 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 சை. ஏங்க இந்த மண்ணாசை சொன்னீங்க பாத்தீங்களா?
ஆமாம்,
புடிச்சு புடி மண் எங்களுக்கு வேண்டாம்.
சரி.
இந்த என்ன சொன்னாரு?
மனையாசை.
மனையாசை நம்மதான் ஒரு நாளைக்கு ஒரு ஊருக்கு போயிட்டு இருக்குமே, அதனால நமக்கு மன தேவையா? எங்களுக்கு மனையாசையும் வேண்டாங்க. இந்த பொருளாசைன்னு சொன்னீங்க பாருங்க, சிறங்க எங்களுக்கு நயா பைசா வேணாமா?
ஆம்,
காலையில தரவே மாட்டேனே.
ஏ வேணாமலா, நயா பைசா வேணாமலா? கடைசியில ஒண்ணு சொன்னீங்கல்ல,
இப்படி ஒரு நாடகக்காரன் தானே வேணும்.
கடைசியில ஒண்ணு சொன்னீங்கல்ல, இந்த பொம்பளை ஆசை.
உண்மைதான்.
அந்த பொம்பளை மட்டும் பார்க்கலன்னு எனக்கு தூக்கமே வராது.
எனக்கு எங்க சிசியா
ஆமா ஏங்க
வேதியர்களே, என்னுடன் தவத்திற்கு வருவதாக இருந்தால் முதலில் விட வேண்டிய ஆசையே அந்த பெண் ஆசைதான்.
இருந்தா பெண்ணாசியா?
உண்மைதான்.
எங்களுக்கு புகை தள்ளிடுச்சு.
பெண்ணாசை விட்டுவிட்டால் என்னுடன் தவத்திற்கு வாருங்கள், இல்லை என்றால் சென்று விடுங்கள்.
ஏங்க எங்களுக்கு புகை தள்ளிடுச்சு, பொம்பளை வேண்டாம்.
சரி, அது மட்டும் இல்லாமல் நான் உச்சரிக்கும் மந்திரத்தை கூற வேண்டும்.
நீங்க உச்சரிச்சாலும் அடிப்போம்.
எப்படி என்றால்,
ஜெய் தம்பி, இந்த பொம்பளை ஆசைக்கு அடிபட்டு போனவன்.
சீரக போட்டாட்டி மட்டும் நான் பாத்துக்கிறேன்.
ஏய், நான் சொல்றது கேட்க, இந்த பொம்பளை ஆசைக்கு அடிபட்டு போனவன் இப்ப என்ன லெவல்ல இருக்கிறான்னு மட்டும் உனக்கு தெரியும். 10 வருஷம் ஆனாலும் இன்னும் வெளியே வர முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது.
அதை நீங்க அதை ஏன்டா சொல்லிக்கிட்டு ஆனா போதி அங்கே உட்கார டவுன் பஸ் வேண்டாம்.
நீ அதை ஏன்னா பொம்பளை ஆசையை நீ
வேதியர்களே, நான் உச்சரிக்கும் மந்திரத்தை கூறுங்கள்.
நாங்க அப்படியே உச்சரிக்கிறோம்.
அரஹரா சிவசிவா சம்போ மகாதேவா.
அழகரா சிவசிவா சம்போ புதங்காதரா.
வேதியர்களே, நன்றாக உச்சரிக்க வேண்டும்.
நன்றாக உச்சரிக்க, நன்றாக உச்சரிச்ச சூடு பூச்சிக்கிச்சுங்க.
சம்போ மகாதேவா.
ஐயோ ஐயோ
அட்ரா அட்ரா
நான் எப்படி கூறினேன்?
என் குருவே வாங்க குருவே, வாங்க குருவே, எனக்கு கல் புந்தாயிதாமா.
நீ போய் வாங்க.
என்னோட தவத்திற்கு வருவதாக இருந்தால் மந்திரத்தை சரியாக உச்சரிக்க வேண்டும்.
நீ போ
இல்லை என்றால் சென்று விடுங்கள்.
நீ வா குருவே,
சிசியா,
இங்கே வாருங்கள்,
நான் உச்சரிக்கிறேன்,
வா சிசியா, நீ வா
மந்திரத்தை கூறுங்கள்.
நீ உச்சரிக்கிறேன்.
நீ வா.
இல்லை
நீங்க கூறுங்கள்.
வாங்கட.
சிவசிவா சம்போ மகாதேவா
சிவசிவா.
சம்ப புதங்காதரா.
ஐயோ ஐயோ
மகாதேவா மகாதேவா சம்போ மகாதேவா மகாதேவா வாங்க குருவே,
வெள்ளியங்கிரி ஆண்டவா.
ஐயோ வெள்ளிங்கிரி, ஐயோ சிசியா
வா குருவே, வாக்குறுதி.
வேதியரே, இப்படி வாருங்கள். வெள்ளியங்கிரி ஆண்டவா,
வெள்ளைக்காயை திங்காதடா.
வாங்குங்க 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 வாங்குங்கப்பா.
போய் வாங்குங்கப்பா. அட்வான்ஸ் வாங்குறீங்கல்ல, காலையில உருவணும்ல.
ஏய் வாங்கப்பா. கட்டாரி கவுண்டனூர் அனைவர்களுமே இன்னைக்கு வான வேடிக்கை சிறப்பான முறையிலே நீங்கள் கண்ணுற்று பார்க்கணும். இந்த வான வேடிக்கை பாருங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். டேய்
சீரக்கா
ஏய்.
கோடான கோடி சூரிய பிரகாசா,
சோழான கோடி சூரிய பிரகாசா,
உம்முடைய மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டு உன்னை காண வருகின்றேன் இறைவா.
உன்னை மந்திரத்தை எனக்கு அருள் புரிய வேண்டிய இறைவா.
எமக்கு அருள் புரிய வேண்டும் இறைவா. தாங்கள் மந்திரத்தை சரியாக கூறிய காரணத்தினால் செல்வம் அந்த நீலவனம் பழங்கிப்பாறை.
தாங்கள் மந்திரத்தை சரியாக கூறிய காரணத்தினால் இது வந்து மந்திரம் அல்ல.
வேதியரே, இது வந்து மந்திரம் அல்ல.
வீடு வாங்க குருவே.
மந்திரத்தை சரியாக கூறியதால் நாம் புறப்படுவோம் அந்த நீலவனம் பழங்கிப்பாறை. அது மட்டுமில்லாமல் சற்று நேரத்திற்கு முன்பதாக முத்தலாடம்பட்டியைச் சேர்ந்த ஓம் நமோ நாராயணா நாடக கலைக்குழுவினர் மருதையண்ணார் அவர்கள் எனக்காக 100 ரூபாய் அன்பளிப்பளித்து அந்த சபரிமலை வாசன் அந்த ஐயப்பனின் பாடலை பாட வேண்டும் என்று என்னிடத்திலே கேட்டிருக்கின்றார். எப்பொழுதுமே இந்த இடத்தில் ஒரு முருகன் பாடலை பாடுவேன். இப்பொழுது அந்த ஐயப்பனை நினைத்து நான் பாடல் 2 வரி பாடிவிட்டு என்னுடைய கதைக்கு புறப்படுகின்றேன்.
இப்ப ஆடலும் பாடலும் நடக்குது.